வந்தே மாதரம். ஏதோ தங்க நகையை திருடிட்டார் அப்படின்னு சொல்லி தலைமைச் செயலகத்திலிருந்தெல்லாம் ஃபோன் போய் பயங்கரமாக தனிப்படலாம் அமைச்சு அடிச்சு கொன்னுட்டானுங்க ஒரு ஆளை. அந்த காவல்துறைக்கு இன்னும் எப்போவோ காவல்துறை ஸ்டைலெலாம் மாறி போயிருக்கணும். பஞ்சாப் கட்டுன்னு ஒன்று இருக்குது, பஞ்சாப் கட்டுன்னு. அதுக்கு லத்தியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஒரு ஆள் அப்படியே மரம் ஓரமாக உட்கார வச்சு கட்டி வச்சுட்டு ரெண்டு காலையும் அப்படியே அகலமாக பிரித்தா போதும். அது பேர் தான் பஞ்சாப் கட்டு. எப்பேற்பட்ட கைவாளியாக இருந்தாலும் உண்மையை சொல்லிடுவான். ரைட்டு, நான் வந்து ராஜீவ்காந்தி கேஸை பற்றி சொல்லலைன்னா நமக்கு நிம்மதி இருக்காத. சிவராசன், ராஜீவ்காந்தியை கொன்ன சிவராசன், சுபா, ஒரு 7 பேர் பெங்களூரில் ஒரு பங்களாவில் தங்கியிருக்காங்க, மருந்து இருக்காங்க. அது தகவல் தெரிஞ்சிருந்தது, எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. சிபிஐ தனிப்படைக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு. அது கமாண்டோஸ்லாம் இருக்காங்க உள்ளே பூந்து பிடிக்கிறதுக்கு. வெளிநாடுகளெல்லாம் போய் பயிற்சி எடுத்துகிட்டு வந்த கமாண்டோஸ்லாம் இருக்காங்க. ஆனாலும் கடைசி வரைக்கும் அனுமதி கொடுக்கவே இல்லை. 36 மணி நேரம் பொறுத்து இருந்து பார்த்துட்டு அட போங்கடா பொட்ட பசங்களா அப்படின்னு சொல்லி அவனே சுட்டுக்கிட்டு செத்துட்டான். ஆனால் ஒரு போலீஸ்காரர் அஜித் குமார்னா தனிப்படையை உளுந்து பாயும், ராஜீவ்காந்தி கேஸு சிவராசன்னா இப்போ தனிப்படை எப்படியே உளுந்து பொம்மும். அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க காங்கிரஸ்காரங்க. எதற்காக சிவராசனை உயிரோட, போலி காங்கிரஸ்காரங்க சிவராசனை ஏன் உயிரோடு பிடிக்கவில்லை, ஏன் முயற்சி பண்ணவில்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகளும் அப்படி சொல்லிட்டாங்க. அது ஒன்று தான் எங்களுக்கு நெருடலாக இருக்குது. அதுதான் நெருடல், அதுதான் உண்மை. சிவராசனை பிடிச்சிருந்தா அவன் கட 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 எல்லா உண்மையும் சொல்லியிருப்பான். கதையே கந்தலாகி போயிருந்திருக்கு, நாடே எங்கேயோ மாறி போயிருக்கோம். ரைட், ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு இருக்கு, நல்லது நடக்கும்னு நினைப்போம். ஜெயஹிந்த்.